மருத்துவர்களால் மருந்து கொடுக்க முடியவில்லை. மருந்தில்லா நோய்கள் உலகம் முழுக்க பரவிவிட்டது. இவைகளெல்லாம் மட்டுப்பட வேண்டும் என்று சொன்னால் பல பிரச்சனைகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான். எனவே உலக அரங்கிலே நாடும் நாமும் சீர்பட வேண்டும் என்று சொன்னால் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையிலே சமூக நீதி போன்ற எல்லா விஷயங்களும் கடைபிடிக்கப்பட்டு நடாத்தப்படுகிறார். அவர்கள் உடைய தலைமையின் கீழ் இந்திய கூட்டணி ஆட்சி க்காக வேண்டி பல்வேறு முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. எனவே நான் நீ இதை ஏற்றருள்வாயாக என்று வாசிக்கிறோம். அல்லாஹ்.
நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தேசிய பொதுச் செயலாளர், முன்னாள் வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அப்துல் பாசித் அவர்கள் இப்பொழுது ஒரு ஒரு நிமிடம் பேசுவார்.
கடமையாக்கி இருக்கிறோம். உங்கள் முன் இருந்த சமூகங்களிலும் இந்த நோன்பை.
இறைவனை வேண்டி நோன்பு இருக்கக்கூடிய இந்த நல்ல மாதத்தில் மத்தியில் மதச்சார்பற்ற சமத்துவ ஆட்சி அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு.
எல்லோருக்கும் என்னுடைய ரம்ஜான் வாழ்த்துக்களை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ்வினுடைய ஆணை என்று ஒரு மாத காலம் உண்ணா நோம்பிருந்து ஒரு புனித கடமை செய்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்து. உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் எந்த கஷ்டத்தை வேண்டுமானாலும் பொறுத்துக் கொள்ள முடியும். ஆனால் பசியை பொறுத்துக் கொள்ளவே முடியாது. அதை ஒவ்வொரு மனிதனும் உணர வேண்டும் என்பதற்காக நபிநாயகம் அவர்கள் ஆண்டவன் கட்டளை என்று அறிவுறுத்தி ஏழையாக இருக்கிற மட்டுமல்ல பணக்காரனும் பசியை உணர வேண்டும் என்பதற்காக தெரிவிக்கப்பட்ட ஒரு நல்ல திட்டம். அதற்காக இது சுருக்கமாக சொன்னால் இஸ்லாமிய மதம் மட்டுமல்ல, எல்லா மதமும் இதை பின்பற்ற வேண்டிய ஒரு அற்புத மத ஒரு திட்டம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமியர்களுக்கும் எங்களுக்கு இருக்கிற தொடர்பு நீண்ட நெடுங்காலம் பிறைக்கொடியும் இளவண்ண கொடியும் இணைந்து பறந்து வந்திருக்கிறது. நீண்ட காலமாக உங்களோடு உறவோடு இருக்கிறோம்.
ஆனால் இந்த மண்ணிலே பிறந்து, இந்த மண்ணிலே வளர்ந்து, இந்த மண்ணுக்காக உயிர் விட்டிருக்கிற இஸ்லாமிய பெருங்குடி மக்களை அந்நியர் என்று சொல்லி நாட்டிலிருந்தே கிளப்ப வேண்டும் என்று ஒரு கூட்டம் இன்றைக்கு நினைத்திருக்கிறது. அது சட்டம் போட்டு பார்க்கிறது. அதை கூட நாம் எதிர்த்து வரலாம். என் மனதை புண்பட்ட ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். ஒரு இஸ்லாமியன் தொழுகை நடத்துகிற பொழுது அவன் மீது ஆயிரம் பாம்புகள் ஏறினாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். அவருடைய சிந்தனை எல்லாம் அல்லாஹ் மீதுதான் இருக்கும். அப்படி இறைவனோடு ஒன்றி இருக்கிற அந்த நேரத்தில், தொழுகிற நேரத்தில் தொழுது கொண்டிருக்கிறவனை பூட்ஸாலா எட்டி எட்டி உதைத்து அவனை கீழே தள்ளி இருக்கிறார்கள் பிஜேபியினுடைய ஆட்கள், போலீஸ்காரர்கள். டெல்லியிலும் மற்ற இடங்களிலும். நான் கேட்கிறேன், இதுவரையில் நாங்கள் எல்லா மதத்துக்கும் உரியவர் என்று சொல்கிறார்களே, இதுவரையில் இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடந்துவிட்டது. ஒரு புனிதமான தொழுகை நேரத்தில் ஒருவர் இப்படிப்பட்ட அக்கிரமத்தை செய்துவிட்டார், நான் வருத்தப்படுகிறேன் என்று பாரத பிரதமர் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். இதுவரையில் கேட்டாரா என்றால் இல்லை, மாறாக ரசித்திருக்கிறார்கள். எனவே நினைத்துக் கொள்ளுங்கள், இவைக்கெல்லாம் ஒரு விடியல் காத்திருக்கிறது. உதய சூரியன் உதிப்பார், இவளை கேள்வி கேட்பார் சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக ஸும்து வ பிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து வ தகப்பல் மின்னி. பிஸ்மில்லாஹ்.
அண்ணா இங்க பாருங்க அப்படியே.
ஐயா என்ன
காகிதப்படுறா, காகிதப்படுற, காகிதப்படுற. எல்லாரும் முருகா, எல்லாரும் எல்லாரும் காகிதப்படுறீங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வராரு, அவருடைய பாதுகாப்பு எப்படி இருக்குது?
பாதுகாப்பு முன்னேற்பாடு கோட்டை மைதானத்தில் கூட்டம் இருக்கு.
முன்னேற்பாடு.
கோட்டை மைதானத்தில் கூட்டம் நடைபெறும். வழக்கமாக முதலமைச்சரோ எங்கள் அதான் எங்கள் தலைவர் வந்தால் எப்படிப்பட்ட நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுமோ அப்படி பண்ணுவாங்க. அதில் என்ன புதுசு? யாரும் ஒன்றும் கேள்வி கேட்கலாம் இல்லையா?
சார், திமுகவின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாரு.
நீங்க சுயேட்சையா நிற்கிறவங்க கூட சொல்றா நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு. இது அந்தந்த கட்சிக்கு இருக்கிற உரிமை.
இது கண்டினியூ பண்ணுங்க.
என்ன
எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி சொல்றாரு,
அதான் சொல்றேன், ஒவ்வொரு கட்சிக்கும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்வதற்கு உரிமை உண்டு. எந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதை பொதுமக்கள் தான் தீர்மானிப்பார்கள்.
திமுக கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி தரப்புல சொல்றாங்க சார்.
நிறைவேற்றக்கூடியதா நிறைவேற்ற முடியாததா என்பதை எங்கள் செயல்பாடுகளே அவர் பார்க்க வேண்டும். ரைட்.